ம், உட்காருங்க. உங்களை மாதிரி பெரிய மனுஷன்லாம் நிற்கக்கூடாது சார். உட்காருங்க. சாதாரண மனுஷனா நீங்க? ஆ? மருமகள் காதலிச்சவனையே மகளுக்கு புருஷனாக்கிய பெரிய மனுஷன் சார் நீங்க. சாதாரண மனுஷன் இல்லை சார் நீங்க, மாமனிதன். இந்த நல்ல மனசு யாருக்கு சார் வரும்? உட்காருங்க சார், உட்காரு. ஆ, that's good. நீங்க பெரிய மனுஷன் சார். ஆனா இந்த நட்ராஜன் இருக்கானே, லுச்சாவன், கெட்டவன், குடிகாரன், கிரிமினல், கேடி, இவ்வளவு ஏன் கொலகாரன். உங்களை மாதிரி நல்லவன் இல்லை சார் அவன். ஆனா என் அண்ணன் சிதம்பரம் அப்படி இல்லை, நல்லவர், ரொம்ப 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 நல்லவர். இப்படித்தானடா நானும் உன்னை பத்தி நம்பிக்கிட்டு இருந்தேன். எவ்வளவு நம்பினா உன்னை, எந்த அளவுக்கு நம்பினேன் தெரியுமா? அது எப்படின்னு சொல்லக்கூட முடியாத அளவுக்கு நம்பினான்டா உன்னை. ஏய் முட்டாள், நானும் என் ஆறுயிர் அண்ணனும் பர்சனலா ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இங்க நின்று என்ன வேடிக்கை? கீழே போ, கீழே போடு. நீங்க டென்ஷன் ஆகாதீங்கண்ணே, உங்ககிட்டலாம் கத்த மாட்டேன். மாலதியே வெளியே அனுப்பிச்சா என்ன ஆகும்? சும்மா நமக்குள்ள டிஸ்கஸ் பண்ணி பார்ப்போமா? சும்மா ஒரு இதுக்காக தான். வெளியே அனுப்பிச்சா அவ என்ன பண்ணுவா? நேரா போய் சந்தோஷ் கிட்டையும் தேவி கிட்டையும் உண்மையை சொல்லுவா.
இல்ல சொல்லுவா. அப்படி சொல்லிட்டா என்ன ஆகும்? ம், இப்படித்தான் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். சொல்றேன், அவ சொல்லிட்டான்னு வச்சுக்கோயேன், உன் மகன் சந்தோஷம் குடும்பமே தூக்கி வச்சு கொண்டாடுறீங்களே இன்னொரு தெய்வம், பெண் தெய்வம் உங்க பாரதி, அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க. அவங்க ஒன்று சேரவே முடியாது. கரெக்டா? அதுக்கடுத்தது என்ன ஆகும்? இந்த விஷயம் தேவிக்கு தெரிய வரும். தேவிக்கு தெரிய வந்ததுன்னா அப்புறம் என்ன ஆகும்? எல்லாத்தையும் நானே சொல்லணுமா உனக்கு? நீ யோசிக்க மாட்டியா? அவ்வளோதான். தேவியும் அந்த சினிமாக்காரன் இருக்கானே, ரெண்டு பேரும் அவங்களும் ஒன்ஸ் ஃபார் ஆல் பிரிஞ்சிடுவாங்க. That's all. ஆனா மாலதியை வீட்டை விட்டு துரத்தாம ராஜேஷுக்கு பொண்டாட்டியா இந்த வீட்டோடையே வச்சுக்கிட்டா உண்மை வெளியே போவாது. அது உனக்கு அட்வான்டேஜ். ஆனா என் புள்ள ராஜேஷுக்கு என்னடா தப்பு பண்ணாவன்? என்ன தப்பு பண்ணா? பிடிக்காத பொண்டாட்டி கூட அவன் காலம் ஃபுல்லா வாழணுமா? அவனை பத்தி உனக்கு என்ன கவலை? அவன் நான் பெத்த பையன் தானே, நீயா பெத்த? ச்சே, உனக்கு உன் பிள்ளைங்க தான் முக்கியம். அவனும் இந்த வீட்டுல ஒரு சமயக்காரி இருக்காளே, சம்பளம் இல்லாத சமயக்காரி, நானும் அவனும் தானே பெத்தோம். அவனை பத்தி உனக்கு என்ன அக்கறை?
வேணாண்டா, இப்படி எல்லாம் பேசாதடா. உன் குழந்தை என் குழந்தை நான் இன்னைக்கு பிரிச்சு பார்த்தது இல்லடா.
ஆஹா, நம்பிட்டேன்டா, நம்பிட்டேன். அது உண்மையா இருக்கணும்னு நானும் நம்ப முயற்சி பண்றேன், எவ்வளவோ ட்ரை பண்றேன், ஆனா முடியலையே. ரெண்டு தடவை ரெண்டு தடவை நான் பெத்த புள்ள தற்கொலைக்கு ட்ரை பண்ணிருக்கான். அப்போ அந்த பொண்ணை வீட்டோட வச்சிருக்கிற, என்னடா இது? கேட்டா எனக்கு எல்லாரும் ஒண்ணுன்னு தான் சொல்றேன். இதை நான் நம்பணுமா? இதை எப்படி சார் நம்புறது? ஆ, எப்படி நம்புறது நானு? ராஜேஷ் செத்திருந்தா, ராஜேஷ் தற்கொலை பண்ணி செத்திருந்தா அப்ப என்ன சார் பண்ணிருப்பீங்க? என்னடா பண்ணிருப்ப? அவாடா, பிரச்சனை இதோட விட்டுடுச்சு அப்படின்னு ரகசியத்தை வெளியே சொல்லாம உண்மையை மறைச்சிட்டு நிம்மதியா இருந்திருப்பல.
வேணாண்டா வேணாண்டா, இப்படி எல்லாம் பேசி என்ன சித்திரவதை பண்ணாதடா. கையெழுத்து கும்பிடுற, போயிடுறா போயிடுறா.
டேய் கம்னுறா. நல்ல வேலை, யார் செஞ்ச புண்ணியமோ அன்னைக்கு நான் உன்னை கொல்லல சிதம்பரம். அப்படி கொன்னு இருந்தேன்னு வச்சுக்கோ, உன்னுடைய உண்மையான முகமும் நீ எவ்வளவு பெரிய சுயநலவாதின்றது இந்த உலகத்துக்கு தெரியாமையா போயிருக்கும். கரெக்டா?
டேய், இந்த நட்ராஜனோட மோசமானவன்டா நீ.
டேய், உன்கிட்ட நான் நல்ல ஒண்ணு ப்ரூவ் பண்ண தேவையில்லடா. ராஜேஷ்க்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீ போய் சேரு.
போறேன்டா போறேன், இங்கே இருக்கிறதுக்காக வந்திருக்கேன். அதுக்கு முன்னால உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்லிட்டு போவானா? என் புள்ள ராஜேஷுக்கும் என் பொண்டாட்டி சிவகாமிக்கும் நீ சாதாரண மனுஷன் இல்லை சிதம்பரம். அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ தெய்வம், தெய்வம், நீ தெய்வம். அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ சுயநலம் இல்லாத தெய்வம். சாதாரண தெய்வம் இல்ல, காவல் காக்கிற தெய்வம், காவல் தெய்வம். ஆனா நீ என்ன தெரியுமா? ஏண்டா டேய், உன்னோட தெய்வம்ன்ற ஸ்தானத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு பாவையா என் புள்ள ராஜேஷ் சாது, ஒண்ணுமே தெரியாத ஆடு, அவன் அந்த மாலதிக்கு பலிகடவா ஆகிட்டல்ல நீ. ஆ
இல்லடா இல்லடா, எல்லாரும் இந்த குடும்பத்துல நல்லா இருக்கணும் தானே நான் இந்த பாடு பண்றேன். இப்ப கூட இந்த மாலதி பொண்ணு வீட்டுக்கு வெளியே அனுப்ப தாண்டா ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப நல்லவர் சார் நீங்க. உங்க முயற்சிக்கு ரொம்ப நன்றி sir. I am really grateful to you. உங்க முயற்சிக்கு ரொம்ப நன்றி. ஆனா என் புள்ளையும் பொண்டாட்டியும் நான் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, என் கூட வரவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நீ குல தெய்வம். உனக்கு மேல ஒரு பெரிய கடவுள் இருக்க, அவரே வந்து சொன்னாலும் அந்த ரெண்டும் நம்பாதுங்க. ஏன்னா நீ எனக்கு கட்டி வச்சு அது ஒரு முட்டாள், அது பெத்து போட்டதே அவனும் ஒரு முட்டாள். அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ ஒரு கண் கண்ட தெய்வம். அவங்க நம்பிக்கையை கெடுக்க நான் தயாரா இல்லை. ஏன்னா நான் ஜென்டில்மேன். அவங்க நம்பிக்கை அவங்க மனசுல அப்படியே இருக்கட்டும். ஆனா எனக்கு என் குடும்பம் திரும்ப வேணும்டா டேய். என் பொண்டாட்டியும் புள்ளையும் எனக்கு திரும்ப வேணும். ப்ளீஸ், உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். என் பொண்டாட்டியும் புள்ளைய மட்டும் எனக்கு திருப்பி கொடுத்துரு, எனக்கு அது போதும். நீ செய்வ, ஏன்னா நீயும் ஒரு ஜென்டில்மேன். ஆனா அதுக்கு மாறா ஏதாவது செஞ்சேன்னு வச்சுக்க, நான் என்ன செய்வேன்னு உனக்கே தெரியும். ப்ளீஸ், வார்த்தையை காப்பாத்து. பாய்.
ம், கவலைப்படாத, இனிமே நமக்கு நல்ல காலம்தான்.
நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க. என்ன பேசுனீங்க? என்ன பேசுனீங்கன்னு கேக்குறேன்ல.
புரியல
என்ன பேசுனீங்க?
புரியல.
அங்க என்ன பேசுனீங்க?
நான் புரியலன்னு சொன்னது நீ கேட்ட கேள்வியே இல்லை, அதுக்குள்ள இருக்கிற அர்த்தத்தை.
புரியல.
பாத்தியா, இப்போ உனக்கு புரியல? இங்க பாரு, நீயும் நானும் தீராத பகையாளிகள். நான் அண்ணங்கிட்ட என்ன பேசினேன்னு நீ கேட்டா உடனே நான் சொல்லிடுவேனா? அப்படி நான் சொல்லிடுவேன்னு என்ன ஒரு நம்பிக்கை?
ம், உங்க நடையில ஒரு தெனாவட்டு இருக்கே, என்ன காரணமா இருக்கும்?
குட். உன் கிரிமினல் தனமான கால்குலேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்ஃபேக்ட் எனக்கு மருமகளாக வரக்கூடிய ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என் புள்ள ராஜேஷுக்கு நீ சூட் ஆகலையே.
சூட் ஆவனா மாட்டேனான்னு நான் பாத்துக்கிறேன். நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
சார் ஐசக் நியூட்டனை பற்றி படிச்சிருக்கியா நீ?
நீ எங்கே படிச்சிருக்க போற? உன் கேரக்டருக்கு ஸ்கூலில் படிக்கும்போது எவனாவது பணக்கார பையன் நம்ம வலையில மாட்டுவானான்னு லைன் போட்டிருப்ப. படிப்பெல்லாம் உன் மண்டையில் ஏறி இருக்கும். சான்ஸே இல்லை. நான் உனக்கு கிளாஸ் எடுக்கிறேன். ஐசக் நியூட்டன் சொன்னது என்ன தெரியுமா? For every action there is an equal and opposite reaction.
ஆ
புரியல? உனக்கு தான் இங்கிலீஷ் புரியாது, உன் மரமண்டைக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். ஆ பாத்தியா, இப்போ நான் ஒரு ஆக்ஷன் பண்ணேன், உன்னை அறியாமல் நீ அதுக்கு ரியாக்ட் பண்ணல, இதுதான். ஆனால் இதை மட்டும் அவர் சொல்லலை, இதுக்கு பின்னால் ஒரு பெரிய விஷயம் இருக்கு. எந்த ஒரு சக்தியையும் நம்மளால உருவாக்கவோ அழிக்கவோ முடியவே முடியாது. அப்படி பண்ணா அது மாற்று சக்தியா உருவெடுக்கும். இதுதான் கான்செப்ட்.
ஹலோ, இப்ப ஏன் அறுக்கிற? நான் கேட்டதுக்கு இதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஆ,
இருக்கே. இந்த வீட்டுக்குள்ளேயே வர முடியாத நட்ராஜன் திமிரா தெனாவட்டா இந்த வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சு தைரியமா அவன் அண்ணங்கிட்ட ஏதோ பேசிட்டு போறானே, அது என்னவா இருக்கும்னு உனக்குள்ள ஒரு சந்தேகம், ரைட்? அந்த சந்தேகம் கொஞ்சம் கொஞ்சமா பயமா உருமாறி அந்த பயமே இல்லாத மாதிரி நீ என்கிட்ட வந்து தைரியமா இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு கேள்வி கேட்கிற பாத்தியா, இதுதான் அந்த மேட்டர். சோ உனக்குள்ள இருக்கிற சந்தேகம் பயமா மாறி அந்த பயம் தைரியமா உருமாறி வந்து நிக்கிற பார், இதுதான் நியூட்டனுடைய விதி. இதையெல்லாம் உங்ககிட்ட சொல்லன்றது என்னுடைய தலைவிதி.
ரொம்ப போர் அடிக்கிறீங்க. என்ன பேசுனீங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
இந்த <laughs> நட்ராஜன் இருக்கானே, ரொம்ப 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 கெட்டவம்மா. ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ரியாக்ஷனே காட்ட மாட்டான், அடுத்தவங்கிட்டேருந்து ரியாக்ஷனே எதிர்பார்க்க மாட்டான். பட் சின்னதா ஒரு வைப்ரேஷனை தான் உண்டு பண்ணுவான். இப்போ கூட உன் மாமனார் சிதம்பரத்துக்கிட்ட ஒரு வைப்ரேஷனை உண்டு பண்ணியிருக்கேன்.
ஆ,
கூடிய சீக்கிரம் அது பெரிய சூறாவளியா மாதிரி உங்க எல்லாரையும் சுத்தி சுத்தி அடிக்கும். <laughs> வரட்டா?
அது இல்ல, புதுசா ஏதாவது தகவல் தெரிஞ்சிட்டு வந்திருப்பீங்களோன்னு நினைச்சேன்.
தெரிஞ்சு தாண்டி வந்தேன். ஆனா எனக்கு தெரியுன்றது உனக்கு தெரியாது, தெரியவும் கூடாது. <laughs>
ஆ, என்ன சைலண்ட் ஆயிட்டீங்க?
ஆ <laughs> ஒன்றும் இல்லை, டிராவலிங் பேக்வேர்ட்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் அமெரிக்கான்ற ஒரு நாட்டுக்கிட்ட மட்டும்தான் ஆட்டம் பவர் இருந்தது. ஐ மீன் ஆட்டம் பாம். அதை ஜப்பான் மேலே அது யூஸ் பண்ணிச்சு. அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் அந்த ஆயுதம் இருந்துச்சு. ஆனால் இப்போ எல்லா கண்ட்ரீஸ்கிட்டையும் ஆட்டம் பாம் இருக்கு. ஆனால் அதில் ஒரு பியூட்டி என்னன்னு தெரியுமா? நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறம் எந்த நாடும் ஆட்டம் பாம்பை யூஸ் பண்ணவே இல்லை. ஏன்னு சொல்லு?
ஐயோ, இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி பேசுறீங்க?
<laughs> எல்லா நாடும் ஆட்டம் பாம்பை வச்சிருக்கிறதுக்கு காரணம் எங்கிட்டயும் ஆட்டம் பாம்பு இருக்குன்னு அடுத்த கண்ட்ரியை பயமுறுத்துறதுக்கு தான், பயன்படுத்தல. புரியுதா? வரட்டா?
அக்கா.
டேய், என்கிட்ட ஏதாவது பேசுடா
போச்சுடா, எல்லாம் போச்சுடா.
ப்ளீஸ். அவனால ஒன்றும் பண்ண முடியாதுடா, நீ தைரியமா இருடா,
இந்த குடும்பம் இப்படி எல்லாம் இருக்கணும்னு கனவு கண்டேன்.
மனசை தளர விடாத.
கடைசியில
என்
நான் பாடுபட்டதெல்லாம் வீணா போச்சு. போச்சு, அவ்வளவுதான். யாரும் காப்பாற்ற முடியாது. போச்சு, எல்லாம் போச்சு.
என்னாச்சு மாமா? நீங்க
பாரதி, நடராஜனுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. என்ன நடக்கக்கூடாது, யாருக்கு எது தெரியக்கூடாதுன்னு நினைச்சோமோ அது அவனுக்கு தெரிஞ்சு போச்சு.
உனக்கு தான் தெரியுமே பாரதி, ஒரு சின்ன குண்டூசி கிடைச்சாலே விடமாட்டான் இந்த நடராஜன். ஒரு ஆட்டம் பாம்பு கிடைச்சா விட்டுருவானா என்ன? உன் லைஃப்ல நடந்த அந்த சீக்ரெட் மட்டும் எனக்கு தெரிஞ்சுது. அத்தோட மவளை நீ காலி. அதை வச்சே உன்னையும் சந்தோஷையும் பிரிப்பேன். என்னை இதோ தூக்கி ரோட்ல வீசிருக்காளே அந்த தேவி, அவ வாழ்க்கையும் நாசமாக்குவேன். உள்ள ஆடுறானே அண்ணன் சிதம்பரம், அவன் குடும்பம் மொத்தத்தையும் துண்டு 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 துண்டா பிரிப்பேன். மொத்தத்தையும் நாசமாக்கிடுவேன்.